அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை பங்குனி உத்திரம். வீட்டில் இருந்தபடியே இதை செய்தால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். பங்குனி உத்திர தினத்தில் திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் என சொல்கிறது சாஸ்திரம். ஏனென்றால் நாம் வழிபடும் பெரும்பான்மையான தெய்வங்களுக்கு இந்த நாளில்தான் திருமணம் நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிவன், பார்வதி, முருகன், தெய்வானை, நாராயணன், மகாலட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி, மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், ராமர், சீதை போன்ற பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இப்படி இருக்க இந்த நாளை கல்யாண விரத நாள் என்றும் கூறுவார்கள் சிலர். திருமணமாகாதவர்கள் இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? உலகம் இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் பிணிகளை தீர்க்கும் முருகப்பெருமானை மனதார முறைப்படி எப்படி வேண்டிக் கொள்வது என்பதை தெரிந்து கொள்ளவே இந்த வீடியோ. வழக்கம் போல பண்டிகை என்றால் முந்தைய நாளே நாம் வீடு, பூஜை அறை என அனைத்தையுமே சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு முடிந்தால் முருகப்பெருமானுக்கு என்ன பூ கிடைக்கிறதோ அதை சூட்டி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நல்ல வரன் அமைய வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்ப விரதம் இருக்க வேண்டும். திருமணமாகாத இளம் வயதில் இருக்கும் ஆண் பெண்கள் முடிந்தவரை மாலை நேரம் வரை எந்த ஒரு உணவும் உண்ணாமல் விரதம் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். பங்குனி உத்திர தினத்தன்று மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கலோ அல்லது கோதுமை அப்பமோ அல்லது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு வகை பலகாரத்தை நெய்வேத்தியமாக படைத்து தீபதூப ஆராதனை செய்து அந்த பிரசாதத்தை நீங்களும் உண்டு உங்களது விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த முறை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முருக பெருமானை நாம் முன்னோர்கள் கூறிய சிறப்பான ஒரு முறையில் வழிபட்டால் பிரச்சனைகள் விரைவாக தீரும் என சொல்லப்பட்டுள்ளது. கண்ணுக்கு தெரியாத கஷ்டங்களில் இருந்து கூட முருகப்பெருமான் நம்மை காத்திடுவார். அத்தகைய சிறப்பான நாளை வழிபட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி ஒரு பிரத்யேகமான நாள் தான் இது. இந்த நாளில் வேண்டுதல் வைத்தால் நினைத்தது நினைத்த மாத்திரத்திலேயே நடக்கும். முதலில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகனுக்கே உரியதான ஓம் சரவணபவ நட்சத்திர கோலத்தை பச்சரிசி மாவால் போட்டுக்கொள்ளுங்கள். அதன் பின்பு ஆறு மண் அகல் தீபத்தில் நெய் ஊற்றி அந்த தீபங்களை நட்சத்திரத்தை சுற்றி இருக்கும் ஆறு கட்டங்களிலும் வைத்து விடுங்கள். கோலத்தின் நடுப்பகுதியில் இருக்கும் ஓம் எனும் மந்திரத்தின் மேல் சிறிதளவு பச்சரிசி பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வைத்தால் கூட போதும். அதன் மேல் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்கள். இப்போது இந்த வரைபட கோலத்துல வீடியோல கொடுத்திருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அந்த காலங்களிலெல்லாம் தீராத நோய்கள் வந்தால் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிந்து வைத்து தெய்வத்தை வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகள் விரைவாக தீர்ந்துவிடும் என சொல்லுவார்கள். அதன்படிதான் இன்றும் நாம் இதை இன்று நாளில் அதை போலத்தான் செய்ய போகிறோம். அதுவும் முருகனை நினைத்து. அதன் பிறகு முருக பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து தீபதூப ஆராதனை செய்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பூஜையை வீட்டில் இருக்கும் யார் வேண்டுமென்றாலும் செய்து வேண்டிக் கொள்ளலாம். பூஜை முடிந்தவுடன் கோலத்தில் வைத்திருக்கும் பச்சரிசை எடுத்து அரைத்து தினம்தோறும் வாசலில் கோலம் போட பயன்படுத்தி கொள்ளலாம். பச்சரிசியின் மேல் வைத்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து உங்களது பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எப்போது கோவிலுக்கு செல்லும் பாக்கியம் கிடைக்கிறதோ அந்த நாளில் அந்த ஒரு ரூபாய் எடுத்து முருகன் கோவில் உண்டியலில் சேர்த்து விடுங்கள். நம்முடைய ஒவ்வொருவரின் வீட்டிலும் இந்த பங்குனி உத்திரத்தை முருகப்பெருமானை வீட்டிலிருந்து இந்த முறைப்படியும் நாம் வழிபடலாம், கோவிலுக்கு சென்றும் வழிபடலாம். ஆனால் நான் இப்போது சொன்னது எளிமையான முறை. எல்லோருக்குமே விடிவு காலம் நிச்சயம் பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.